அனைவருக்கும் வணக்கம். எமது தமிழினம் தலைநிமிர மீத்திறன் மிக்க எதிர்கால ஆளுமைகள் உருவாக வேண்டும். அதாவது எமது தமிழ் சமூகத்தின் கல்வி ஒரு சவாலாக மாறி வருகின்றது. மெரிட்டில் பாஸ் பண்ணுற ஆக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். ஆனால் அது தற்போது குறைவடைந்து செல்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலை தொடருமானால் எமக்கு எமது இனம் உயர் பதவிகளை இழக்கின்ற ஒரு பரிதாபத்தினுள் தள்ளப்படும். கால ஓட்டத்தில் கழுவப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஒரு இனமாக போகின்றதே என்ற மனவேதனை உறுத்துகின்றது. இதற்கு மாணவர்களிடையே கிரகித்தலை அதிகரிக்க வேண்டும். அவர்களுக்கு டாக்குமெண்டேஷன் ஸ்கிரிப்ட், ஸ்பீட் ரீடிங் இவையெல்லாம் மேம்படுத்தப்பட வேண்டும். இவற்றுக்கெல்லாம் மேலாக மனவரைபடம், புகைப்பட நினைவகம் தொடர்பான செயல்முறை அறிவூட்டல் மிக பெருமளவில் தேவைப்படுகின்றது. புகைப்பட நினைவ நினைவகம் என்பது போட்டோகிராஃபிக் மெமரி. இது வந்து புலனாய்வு சார்ந்த துறையினருக்கே கற்பிக்கப்படுகின்றது. ஆனால் மாணவர்களுக்கு இதன் அறிமுகம் என்பது மிக பெரும் ஒரு தேவையாக இருக்கின்றது. கிரகித்தலை மேம்படுத்த வேண்டும். உயர் நிர்வாக சேவை, அதாவது எஸ்எல்ஏஎஸ் பரீட்சைகள் தொடக்கம் புலமை பரீட்சை பரீட்சைகள் வரை மதிநுட்பமும், அதாவது மாணவர்களின் மீத்திறன் என்கின்ற ஐக்யூ காத்திரமான பங்கில் அமைகின்றது. இவை வந்து அதிகரிக்கப்பட வேண்டும். எமது தமிழினம் தலைநிமிர ஐக்கியூ மிக்க எதிர்கால ஆளுமைகள் உருவாக வேண்டும். நன்றி.